வணக்கங்கள். முருகப்பெருமானின் பக்தர்களை அன்போடு வரவேற்கின்றேன். வைகாசி விசாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எந்த முறையில் விரதம் இருந்தால் முருகனிடம் வேண்டியது கிடைக்கும்? வாருங்கள் பார்க்கலாம். முருகப்பெருமான் அவதரித்த திருநாள் வைகாசி மாதத்தில் வருகின்ற விசாகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடும் நாளாகும். இந்த நாளையே நாம் வைகாசி விசாக நாளாக கொண்டாடுகின்றோம். முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டும், வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற வேண்டும் என்றெல்லாம் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வது வழக்கமாகும். ஒவ்வொரு விரதத்திற்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருப்பதை போல் வைகாசி விசாக விரதத்திற்கும் வழிமுறை இருக்கின்றது. அதே போன்று வைகாசி விசாகத்தன்று முழுவதும் உபவாசமாக இருந்து விரதம் இருக்க முடியாதவர்கள் வழிபாடு மட்டும் செய்து முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபட்டாலே அவரின் அருள் கிடைக்கும். மேலும் விசாக நட்சத்திரம் ஞானத்திற்குரிய நட்சத்திரம் என்பதால் முருகப்பெருமானை ஞான பண்டிதன் என்ற நாமம் கொண்டும் அழைக்கின்றோம். இனி வைகாசி விசாகத்தன்று எந்த முறையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை ரத்தின சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். வைகாசி மாதத்தில் வரும் விசாகம் நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் அவதாரம் செய்ததாக சொல்லப்படுவதால் இந்த நாளில் முருகப்பெருமானை நம் மனதில் நினைத்தாலே அது சிறப்பாகும். பொதுவாகவே முருகப்பெருமானை வழிபட்டால் சிவன் மற்றும் பார்வதி தேவியை சேர்த்தே வழிபாடு செய்த பேரருளினை கிடைக்க பெறுவோம் என்பார்கள். இதற்கு மிக முக்கியமான காரணம் ஒன்று உண்டு. சிவபெருமானுக்கு சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தற்புருஷம், ஈசானம் என ஐந்து முகங்கள் உண்டு. இவற்றை பஞ்ச முகங்கள் அல்லது பஞ்ச ஞானம் என்பார்கள். இந்த ஐந்து முகங்களோடு சேர்த்து ஆறாவதாக அதோமுகம் என்ற முகமும் வெளிப்பட்டு ஆறு முகங்களும் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணின் தீப்பொறியில் இருந்து வெளிப்பட்டன. ஆக இப்பேற்பட்ட ஆறு முகங்களை உள்ளடக்கிய கடவுள்தான் நம் ஆறுமுகக் கடவுள் என்று நினைத்தாலே புல்லரிக்கின்றதல்லவா? அதோ முகமான ஆறாவது முகம் எப்பொழுதும் மறைந்தே இருக்கும் என்றும் அந்த ஆறாவது முகத்தின் வடிவில் சக்தி தேவியே இருக்கின்றாள் என்றும், ஆதலால் தான் நாம் முருகனை வழிபாடு செய்தால் சிவனையும் பார்வதியையும் வணங்கி அவர்களின் அருளினை பெற்றமைக்கு நிகர் என்றும் சொல்கிறார்கள். விசாகன் என்றாலே மயில் மீது வருபவன் என்று பொருள். மயில் மீது வந்து பக்தர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதால் விசாகன் என்றும் பெயர் விளங்கலாயிற்று. வைகாசி விசாகத்தன்று அதிகாலையில் எழுந்து குளிர்த்து நீராடிவிட்டு முருகப்பெருமானிடம் செல்லுங்கள். முருகப்பெருமானின் திருவுருவ படத்தினை நன்றாக துடைத்து சந்தன குங்கும பொட்டு வைத்து மலர் மாலை சூடுங்கள். பஞ்சு திரி போட்டு பசும் நெய்யால் தீபம் ஏற்றி முருகப்பெருமானிடம் உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். முருகா, என்னுடைய இந்த வேண்டுதலை எப்படியாவது நிறைவேற்றி வையுங்கள், இதற்காகத்தான் நான் இம்முறை விரதம் இருக்கின்றேன் என்று மனம் உருகி வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் உடல் ஒத்துழைப்பதற்கு தகுந்தாற் போல ஒரு வேளையோ அல்லது இரண்டு வேளையோ, முடிந்தால் மூன்று வேளையோ உபவாசம் இருங்கள். ஓம் சரவணபவா என்ற முருக நாமத்தினை இந்த நாள் முழுவதும் இயன்றவரை எத்தனை முறை வேண்டுமென்றாலும் சொல்லுங்கள். மாலை நேரத்தில் மீண்டும் குளித்து சர்க்கரை பொங்கல் வைத்து முருகப்பெருமானுக்கு படைத்து மீண்டும் நெய் தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசத்தோடு சேர்த்து உங்களுக்கு தெரிந்த அனைத்து முருக பாடல்களையும் பாடி நீங்கள் முருகப்பெருமானிடம் முன்வைத்த கோரிக்கையை மீண்டும் நினைவுபடுத்தி மனம் உருகி வேண்டிக் கொள்ளுங்கள். இப்படியாக விசாக திருநாளில் நீங்கள் உங்கள் வேண்டுதலை முன்வைக்கின்ற பொழுது உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் உங்கள் கைமேல் பிராப்தமாகும். அந்த கந்த கடவுளின் பேரருளால் எந்த வேண்டுதலை முன்வைத்தாலும் அவை நிச்சயமாக பலிக்கும். எனவே உங்களுக்கு கிடைத்த இந்த விசாக திருநாளை பயன்படுத்தி கொண்டு விசாகத்தில் விரதம் இருந்து உங்கள் வேண்டுதல்களை முருகப்பெருமானிடம் முறையிட்டு உங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்ளுங்கள். அந்த வடிவேல் முருகனின் பேரருளால் அனைவரும் அனைத்தும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கள். என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் உறவுகளோடு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்று பயனுள்ள பக்தி தகவல்களுக்கு நம்ம பக்தி பசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு பக்தி தகவலோடு உங்களை சந்திக்க வரும் வரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம்.